பதிலடி கொடுக்கும் super star Rajinikanth. Super star Rajinikanth நடிப்புல இயக்குனர் ரஞ்சித் இயக்கிற காலா திரைப்படத்தினுடைய முதல் ஸ்கெடியூல் மும்பையில நேத்தோட முடிவடைஞ்சது. ரஜினிகாந்த் சம்பந்தப்பட்ட காட்சிகளை திட்டமிட்டபடி விரைவாகவும் நேர்த்தியாகவும் இயக்கியிருப்பதாக ரஜினிகாந்த் இயக்குனர் ரஞ்சித்தை பாராட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒண்டர்பார் பிலிம்ஸ் நிறுவனத்தை சேர்ந்த நிர்வாகிகளையும் அவங்களுடைய சரியான திட்டமிடல்னாலதான் எந்த விதமான தடங்களும் இல்லாம சிறப்பாக நடந்தது அப்படின்னும் அவங்கள பாராட்டியிருக்காரு. ஒண்டர்பார் பிலிம்ஸ் நிறுவனம் ரஜினிகாந்த் அவர்களுடைய மருமகன் தனுஷ் அவர்களது என்பது குறிப்பிடத்தக்கது. காலா படத்துல ரஜினிகாந்தோடு நானா படேகர், சமுத்திரகனி, வத்திக்குச்சி திலீபன், ஹேமா குரேஷி, ஈஸ்வரி ராவ், அஞ்சலி பாட்டில்னு இப்படி பல நடிகர்கள் நடிக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மொழிகள்ல ஒரே நேரத்துல வெளியாக இருக்கு. காலா படத்துக்கு இப்போதைக்கு ஒரு குட்டியா ஒரு பிரேக் விடப்பட்டிருக்கு. இதை பயன்படுத்திக் கொள்ளும் விதமா ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய ரசிகர்களை சந்திக்க திட்டமிட்டிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த சந்திப்புல என்ன ஒரு ஸ்பெஷலான விஷயம்னு பார்த்தா, இந்த சந்திப்பின் போது தன்னுடைய அரசியல் பிரவேசம் குறித்து கருத்து சொன்னவங்களுக்கெல்லாம் தன்னுடைய பாணியில பதிலளிக்க போறாராம். இதனால ரஜினி ரசிகர்கள் மத்தியில ஒரு உற்சாகம் வந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல இந்த நிகழ்வை ரஜினி ரசிகர்களை விட அரசியல்வாதிகள் தான் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி இது போல அடுத்தடுத்த மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.